Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ராகி தோசைக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு மேட்சாக ஒரு சட்னி ரெசிபியும் நல்ல டேஸ்ட்டாக நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்த சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், பிகினர்ஸ்லாம் ரொம்பவே நல்லா ட்ரை பண்ணுற மாதிரி தான். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நான் ராகி தோசைக்கு ராகி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். முழு ராகி எடுத்திருக்கேன், கடையில் வாங்கினதான். இந்த கிளாஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். ராகி எடுத்த கிளாஸுக்கு ஒரு கிளாஸ் பச்சரி எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ராகி எடுத்த கிளாஸுக்கு அரை கிளாஸ் அளவுக்கு நான் உளுந்து எடுத்திருக்கேன். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக வெந்தயம். இப்போ உளுந்தையும் நம்ம கழுவி ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். அதே போல் ராகியும் நம்ம ர நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம் ரெண்டையுமே. இப்போ உளுந்து ஊறிடுச்சு. இப்போ உளுந்தை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாம். கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ உளுந்தையும் நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அதில் ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம அரிசியும் ராகியும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம். இன்றைக்கி நம்ம தோசைக்கு தாங்க அரைக்கிறோம். நல்லா மொறு மொறுன்னு தோசை அருமையாக இருக்குங்க. குட்டீஸ்களுக்கு எப்பயும் போல் நம்ம வீட்டில் ஒரே மாவு தோசை மாவு அரைக்கிறதுக்கு பதில் இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் அளவாக போட்டு நீங்கள் அளவாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம அதிகமாக போட்டுட்டு அதவே நம்ம ரெண்டு நாளைக்கு இங்கே சுட்டு சுட்டு நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு போர் அடிக்கும், இது சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம அளவாக போட்டு அளவாக அரைச்சி ஒரு நாளில் மறுநாள் தீர்ற மாதிரி இந்த மாதிரி அளவாக இந்த மாதிரி மில்லட் ரெசிபிலாம் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அடுத்து நம்ம போடலாம். நம்ம ஒரே தான் நிறையா போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி எப்பொழுதும் அவங்களுக்கு சுட்டு கொடுத்தா அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அதனால் அளவாக அரிசி போட்டு அளவாக சுட்டு கொடுங்க. இந்த மாதிரி மில்லட் ரெசிபியில் நமக்கு அளவாக போட்டு தாங்க நம்ம சுட்டு எடுத்தால் தான் மாவும் நல்லாயிருக்கும். கரெக்டாக புளிப்பு பதம் எல்லாம். நம்ம சாதாரண மாவு மாதிரி ரெண்டு மூணு நாலு நாளைக்கு நம்ம வச்சுருந்து ஆட்டினா அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க, புளிச்சிரும் மாவு. நம்ம சாதாரண மாவு ரெண்டு நாள் மூணு நாள் கூட வச்சு அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி ஆனால் இந்த மாதிரி மில்லட் நம்ம அரைக்கும்போது அளவாக போட்டு அளவாக சாப் மாவு தீர்ற மாதிரி நம்ம அரைச்சிக்கிறணுங்க. நாலு நாள் அஞ்சு நாள் வச்சுருந்தா அதோட டேஸ்ட்டே நமக்கு நல்லா இருக்காது. ஏன்னா விரும்பி சாப்பிடவும் மாட்டாங்க, போர் அடிக்கும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. இது ஒரு டிப்ஸு மாதிரி எடுத்துக்கங்க. இப்போ இதையுமே நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
நல்லா தோசை நல்லா மொறு மொறுன்னு வருங்க. வீடியோ முழுசாக பாருங்கள். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இதை அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ அது நல்லா நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது நமக்கு மாவு இருக்கட்டும், எட்டு மணி நேரம் இருக்கட்டுங்க. இப்போ நமக்கு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு புளிச்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா மாவு நல்லா புளிச்சிருக்குங்க. இப்போ நம்ம தோசை எப்படி ஊற்றுறோன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ மாவு நான் நல்லா அடித்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிவிட்டு நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபேன் சூடாகும், நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். ஃபேன் சூடாயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடானும் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஓரளவுக்கு உளுந்து கலர் மாறிடுச்சு. இப்போ அது கூட ஒரு மூணு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு மூணு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு வேண்டாம், லைட்டாக வதக்கினா போதும். இப்போ இதை ஆறவும் நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் பொட்டுக்கடலை. இதில் இப்போ நம்ம அரைச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு தேவைக்கு போட்டுட்டு இப்போ இதை நம்ம இப்போ இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போ சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ சட்னி அரைச்சாச்சுங்க. அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் இன்றைக்கி சட்னி வச்ச மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா புதினா மல்லியெல்லாம் எ நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ராகி தோசைக்கு. நான் ஏற்கனவேவும் கோதுமை மாவு இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறது எப்படின்னு போட்டிருக்கேன். சோள மாவுக்கும் நான் போட்டிருக்கேன். கம்பு மாவு ரெசிபியும் போட்டிருக்கேன். அடை தோசைக்கு எப்படி அரைக்கிறதுன்னு போட்டிருக்கேன். எல் நிறைய வீடியோ போட்டிருக்கேங்க. சட்னி ரெசிபி நிறையா போட்டிருக்கேன், போய் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் முக்கால்வாசி பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கிறலாம். இப்போ ஒரு கரண்டி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பத்து ஜீரகம் சேர்த்து நீங்கள் தாளிச்சுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அது கூட கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் வத்தலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தாளிச்சதை அதில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான இப்போ சட்னி நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க இந்த தோசைக்கு, ராகி தோசைக்கும் சட்னிக்கும். இப்போ நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம் தாங்க. எண்ணெயோ நெய்யோ பட்டரோ எதுனாலும் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. குட்டீஸ்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணுன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்து விட்டு ஊற்றி கொடுத்துக்கலாங்க. இது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். எப்படினாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. முட்டை தோசை, வெங்காய தோசை எதுனாலும் அது நம்மளுடைய ஆப்ஷன் தான். இப்போ வேகட்டும். இதை இப்போ நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கூட நம்ம வேக வச்சு கொடுக்கணுனாலும் கொடுக்கலாங்க. இன்னும் நல்லா எலசா ஊற்றுறக்கும் தோசை வருங்க. விட்டு வேகட்டும். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துக்கிறலாம்.
அடுத்து இப்போ ஒரு அருமையான தோசை, Ragi Dosa நம்ம ஒரு சட்னியும் பார்த்துட்டோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ சூப்பராக ஒரு அருமையான ராகி தோசையும் ஒரு சட்னியும் நமக்கு அதுக்கு மேட்சாக பார்த்துருக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.